ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் மித்ராவையும் காட்டுறாங்க. அப்போ பாரதி குடும்பத்தோட வேற ஒரு வீட்டுக்கு வந்து மித்ரா அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அங்கே பாருங்க பாரதி, உங்களுக்காக தான் இந்த வீட்டையே வந்து நான் வாங்கியிருக்கிறேன். அதனால இனிமேல் இந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே மித்ராவோட திட்டம் என்னன்னு சொல்லிக்கிட்டு பாரதிக்கு தெரிஞ்சு போச்சுது. அதாவது நம்மளை வந்து ஆதிக்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தான் மித்ரா இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பாரதி, உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரிதான், எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு வேலைக்கு கூட வர வேண்டாம், நீங்கள் வீட்டில் இருந்து வேலையை பார்த்தா போகிறோம் அப்படிங்கவும் இப்போ பாரதி சொல்கிறாங்க, ஆக மொத்தத்தில் உங்ககிட்ட இருந்து என்னை பிரிக்கிறதுக்காக இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், என்ன பாரதி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மித்ரா கேட்கும்போது, ஒன்றும் இல்லை மேடம், அதாவது எனக்கு தேவையானது எல்லாமே நீங்கள் இந்த அளவுக்கு விழுந்து விழுந்து எனக்கு கவனிச்சிட்டு இருக்கிறீங்களே, அதை தான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கவும் அப்போ மித்ரா நினைக்கிறாங்க, ஆமாம் எனக்கு ஆதி வேணும், என் ஆதிக்கிட்ட இருந்து ஒன்று பிரிக்கிறதுக்காக நான் எதனாலும் நான் பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா அவங்க மனசுக்குள்ளே நினைக்கவும் இப்போ பாரதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மித்ரா, இது வரைக்கும் நீங்கள் நல்லவங்க நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ உங்களுடைய சுயரூபம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருது, அதனால ஆதிக்கிட்ட இருந்து உங்களை நான் பிரிச்சே தீரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி இன்னொரு பக்கம் அவங்க மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆதிக்கிட்ட என்னென்ன இதுல எல்லாம் கையெழுத்து வாங்கியிருக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் நான் ஆதிக்கு நான் தெரியப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள நினைக்கவும் அப்போ மித்ரா வந்து ஆதிக்கிட்ட சொல்றாங்க, சரி ஆதி நம்ம கிளம்பலாமா அப்படிங்கும்போது அப்போ ஆதிக்கு வந்து சரி அப்படிங்கிறாங்களே தவிர, ஆனால் பாரதியையும் அவங்க குடும்பத்தையும் விட்டு பிரியறதுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு மனசே இல்லை. அப்போ வந்து பார்த்தோம்னா ஆதித்யா வந்து கேட்குறாங்க, என்னப்பா என்னை விட்டுட்டு நீங்கள் போறீங்களா அப்படின்னு சொல்லும் போது, இல்லை அப்பா நான் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லப்போ உடனே வந்து ஆதித்யாவும் சரிதான் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆதி வந்து பாரதியை பார்த்துட்டே போகவும் பாரதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மித்ரா வந்து இது கவனிக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான் ஆதி நம்ம கூட வாரானே தவிர அவன் மனசு ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. பாரதியும் ஆதித்யா விட்டுட்டு அவனுக்கு மனசே வர்றதுக்கே இல்லை, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து சீக்கிரத்திலேயே ஆதியை நான் கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்னு மித்ரா நினைக்கவும், வாங்க ஆதி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும் போது ஆதி சரி அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி போகிறத பார்த்துட்டு பாரதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும் இதை வந்து பாட்டியும் மனவும் கவனிக்கிறாங்க. அக்காவுக்கு அதாவது ஆதி மாமாவை வந்து பிரியறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு மனோ வந்து அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லவும் அப்போ பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் மனோ, பாரதி என்னதான் இருந்தாலும் அவள் மனசு ஃபுல்லாக ஆதி தான் இருந்துட்டு இருக்கிறா, எப்படியாவது இப்போ வந்து ஆதியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கணுமே, என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கவும் நம்ம ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மித்ரா வந்து ஆதியை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஆதி வந்து நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் மித்ரா அப்படின்னு சொல்லவும் சரிதான் ஆதி அப்படிங்கிறாங்க. அப்போ சுதாகர் வந்து மித்ராட்ட கேட்குறாங்க, என்ன மித்ரா என்னாச்சுது, பாரதியை வந்து அங்கே விட்டுட்டு வர்றதுக்கு ஆதிக்கு மனசே இருந்திருக்காது அப்படிங்கும்போது, ஆமாண்ணா அது எப்படி கூட இருந்து நீ பார்த்த மாதிரிக்கே எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற, அதுதான் நடந்துச்சு. ஆதி அங்கேருந்து நான் அழைச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே எனக்கு போரும் போருன்னு ஆயிடுச்சுது. அதே மாதிரிக்கு அந்த பாரதிக்கு ஆதியை விட்டுட்டு போறதுக்கு மனசே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா மித்ரா, இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர விடாம நம்ம தடுக்கணும். கூடிய சீக்கிரத்திலேயே உனக்கும் ஆதிக்கு கல்யாணம் நடக்கணும்னா எந்த அளவுக்கு பாரதி கிட்ட இருந்து ஆதியை பிரிச்சு வைக்கிறோமோ அந்த அப்பதான் ஆதி உங்ககிட்ட நெருங்கி வருவான். ஆதித்யாவையும் பாரதியும் ஆதி பக்கத்துல நெருங்கவே விட்டுறக்கூடாது. இப்போ இங்கேருந்து இவங்களை துரத்தியாச்சுதுல இன்னும் முழுசா இவங்களை வந்து துரத்தி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சுதாகர் வந்து மித்ராட்ட சொல்லவும் மித்ரா சொல்றாங்க, அண்ணா இன்னைக்கு தான் எனக்கு சந்தோஷமா இருக்குது. எப்படியோ அந்த பாரதியோட குடும்பம் நம்ம வீட்டு பக்கமே இல்லாம போச்சுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா பாரு, ஆதி மனசுல வந்து பாரதியை தூக்கி எறிகிற அளவுக்கு நான் கொண்டுட்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதிக்கு என்னதான் இருந்தாலும் சரிதான், ஆதித்யாவையும் பாரதியும் அவங்க நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே அவங்க இருக்கிறாங்க ரூம்ல இருக்கும்போது. அப்போ எங்க பார்க்கும்போது பாரதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ பாரதி கிட்ட வந்து அவங்க பாட்டியும் மனமும் வந்து பேசுறதுக்காக வராங்க. என்ன பாரதி என்ன ஆச்சுது, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ மனம் சொல்றாங்க, நம்ம ஆதியை மாமாவை இங்கே நம்ம வரவழைச்சிடலாமா அப்படிங்கவும் இது கிட்டதுமே பாரதி வந்து பார்க்குறாங்க. என்ன மனம் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாக்கா ஆதி மாமாவை இன்னைக்கு நம்ம இங்கேயே வரவழைச்சிடலாமா அப்படின்னு சொல்லவும், இப்போ அதுக்கு நீ என்ன பண்ண போற, நம்ம கூப்பிட்டா அவர் வந்துருவாரா என்ன அப்படின்னு பாரதி கேட்கவும், இப்படி சொன்னதுமே பாட்டியும் மனமும் சொல்றாங்க, பாரு நம்ம இப்படி சொன்னாக்கே அவ சத்தம் போடுவான்னு நினைச்சோம், ஆனா அவ என்னன்னா வர வைக்க முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கவும், அப்போ ஆக மொத்தத்துல ஆதி வந்து வரதுல உனக்கு இஷ்டம் தான் பாத்தியா, ஆதி எப்போ வருவாருன்னு சொல்லி நீயும் எதிர்பார்த்துட்டே இருக்கிற அப்படி தானேன்னு சொல்லி கேட்கவும் உடனே பாரதி ஆமாங்கிற மாதிரிக்கே அவங்க தலைகுனிஞ்சு இருக்கிறாங்க. இப்போ என்ன பாரதி தான் நம்ம கட்சியில சேர்ந்துட்டாளா, இப்போ ஆதியை வரவழைக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு அருமையான பிளான் இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்லவும், என்ன பாட்டி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அதாவது சில ரவுடிங்கெல்லாம் வந்து இங்க கலாட்டா பண்றாங்க அப்படின்னு நீ ஆதி கிட்ட சொல்லி, இதை கேட்டதுமே ஆதி ஓடோடி வந்துருவோம் அப்படின்னு சொல்லவும், பாட்டி என்ன பாட்டி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் சொல்றதை கேளு அப்படிங்கும்போது உடனே வந்து பாரதியும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சரிதான் பாட்டி, நம்ம அப்படியே சொல்லி நம்ம ஆதி எங்க வரவழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா நீ போனை பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே இங்க பார்க்கும்போது பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி வந்து ஆதிக்கு ஃபோன் பண்றாங்க. ஐயோ ஆதி, இங்க சில ரவுடிங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, எங்களை போட்டு வந்து அதாவது கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு பாரதி வந்து ஒரு நாடகத்தை வந்து சொல்றாங்க ஆதி கிட்ட. இதை கிட்ட ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா வீட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐயோ ஐயோன்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து போனை வச்சிருந்தாங்க. இதை கிட்டதுமே ஆதி வந்து பதறி துடிக்கிறாங்க. ஐயோ அங்க என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இங்க இருந்து கிளம்பவும் உடனே மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா கேக்குறாங்க, எங்க போறீங்க இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு அங்க ஏதோ பிரச்சனை இருக்கு போலுக்கு, பாரதி வந்து எனக்கு ஃபோன் பண்ணுனா அங்க யாரோ வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்களா, நான் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் மித்ரா வந்து இதனால எரிச்சல் அடைகிறாங்க. என்னங்க நீங்க போகாதீங்க, நம்ம ஒன்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கும்போது, இங்க பாரு இப்ப அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா ஆதி அங்க இருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க.
அடுத்து அங்கே பார்த்தோம்னா பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருடி, தலையிலலாம் ஒரு கெட்ட போட்டுக்கோ, கையில் ஒரு கெட்ட போட்டுக்கோ, அப்போ தான் ஆதி வந்தாக்கி நம்புற முடியுமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா பாரதியும் பாட்டியும் சேர்ந்து கையில் தலையிலலாம் ஒரு கெட்ட போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே எல்லாரும் சோகத்தோடு இருக்கவும் அங்கே ஆதி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இவங்களுக்கெல்லாம் கையில் காலெல்லாம் அடிப்பட்ட மாதிரிக்கு அவங்க கெட்டு போட்டு வச்சிருக்கவும் ஐயோ என்னாச்சு இது அப்படின்னு சொல்லும் போது உடனே இவங்க மூணு பேரும் சேர்ந்து சொல்கிறாங்க, சில பேர் வந்து இந்த மாதிரிக்கு கலாட்டா பண்ணிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது உடனே ஆதி வந்து அவங்களாம் எங்கே அப்படிங்கும்போது எங்கிட்ட கலாட்டா பண்ணிட்டு அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு பயமாக இருக்கு ஆதி அப்படின்னு பாட்டி மனோ எல்லாரும் சொல்லவும் உடனே வந்து ஆதி சொல்கிறாங்க, சரி நான் அங்கேயே இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்று வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் நான் இங்கேயே இன்னைக்கு வந்து உங்களுக்காக துணையாக இங்கேயே இருக்கிறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே பாட்டி மனோவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பசங்க கூடயே வந்து ஆதி வந்து படுத்திருக்கவும் அப்படியே அவங்க தூங்கியிருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் ஆனதுமே ஆதி வந்து அவங்க தூங்கிட்டு இருக்கவும் பாரதி வந்து காஃபி எடுத்துக்கொண்டு கொடுக்கறதுக்காக போகிறாங்க. உடனே பாட்டி வந்து பாட்டு படிச்சுட்டு இருக்கவும் என்ன பாட்டி என்னை பார்த்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது உடனே வந்து மனவும் பாட்டியும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து உடனே வந்து அவங்க பாரதி கிட்ட சொல்றாங்க, பாரு நம்ம தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சோம், ஆனா பாரதி மனசுலயும் அதே எண்ணத்தோட தான் இருந்திருக்கிறா, பாரு அவ ஆதிக்காக காஃபிலாம் போட்டு கொண்டுட்டு போறா அப்படிங்கும்போது இங்க பாரு பாட்டி சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கும்போது ஆமா நீ உன்னை மறந்துட்டி அப்படிங்கும்போது என்னது பாட்டி அப்படிங்கிறாங்க. உன் தலையில எல்லாம் அடிப்பட்ட மாதிரிக்கு நேத்திக்கு ஆதி வரும்போது நம்ம பேண்டேஜ் எல்லாம் போட்டிருந்தோம், இன்னைக்கு என்னன்னா எதுவுமே இல்லாம நீ இப்படியே போனேன்னா அவனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடாது அப்படின்னு பாட்டி சொல்லவும் ஐயோ நான் மறந்துட்டேன் அப்படிங்கவும் தலையில ஒரு பேண்டேஜை போட்டு விடுதாங்க. இப்போ உன் புருஷனுக்கு கொண்டு போய் காஃபி கொண்டு கொடு அப்படிங்கவும் பாரதி போறாங்க.